N C E R T ஆங்கில வழி பாடநூல்களின் தலைப்புகளில் எல்லாம் ஹிந்தியே உள்ளன என எம்பி SU VENKATESAN தெரிவித்திருக்கிறார். விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, விவரங்கள் என்ன?
கேரள மாநிலத்தினுடைய கல்வி அமைச்சர் வி சிவன்குட்டி நேற்றைய தினம் ஒரு முக்கியமான ஒரு தன்னுடைய அதிருப்தியை வந்து வெளிப்படுத்தியிருந்தார். National Council of Education Research and Training என்சிஆர்டின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு அமைப்பானது அதாவது ஹிந்தியில் வந்து தலைப்பை வைத்து ஆங்கில புத்தகங்களுக்கான அந்த தலைப்பை வந்து மாற்றியிருப்பதாக ஒரு மிக முக்கியமான குற்றச்சாட்டை வந்து நேற்று வெளிப்படுத்தியிருந்தார். அதை குறிப்பிட்டு இன்றைய தினம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய எம்பி SU VENKATESAN தன்னுடைய twitter பதிவில் ஆங்கில வழி பாடநூல்களின் தலைப்பு எல்லாம் ஹிந்தி, ஆங்கிலத்தில் கடிதம் எழுதினால் அமைச்சர்களின் பதில் ஹிந்தி, என்சிஆர்டி துவங்கி எம்பிகளுக்கு எழுதப்பட்டு வரும் எழுதப்பட்டு வரக்கூடிய பதில் வரை நாள்தோறும் இந்தி திணிப்பு அப்படிங்கிறது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இனிமேல் எடப்பாடி யார் என்பதை இந்தியில் தான் நயினார் நாகேந்திரன் எழுதுவாரா என்று ஒரு மிக முக்கியமான கேள்வியை வந்து எழுப்பியிருக்கிறார். கடந்த காலங்களில் எம்பிக்கள் வந்து ஆங்கிலத்தில் கடிதங்களை எழுதினால் ஹிந்தியில் வந்து பதில் வரக்கூடிய ஒரு ஒரு மிக முக்கியமான சர்ச்சை சம்பவங்களும் நடைபெற்றிருந்துச்சு. தற்போது என்சிஆர்டி பாடநூல்களில் வந்து இத்தகைய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவது ஒரு ஒரு வகையான இந்தி திணிப்பு, அதே போல கலாச்சாரம் சார்ந்த திணிப்பாக தான் கருதப்பட வேண்டும் அப்படிங்கிறதா வந்து கேரள மாநிலத்தினுடைய கல்வி அமைச்சருடைய கருத்தாகவும் இருக்கிறது. அதே போல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய எம்பி SU வெங்கடேசனுடைய ஒரு கருத்தாகவும் இருக்கிறது. மிக முக்கியமான ஒரு பேசுபொருளாக இந்த விஷயமானது தற்போது மாறியிருக்கிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.